வசீகரா படம் பார்த்துருக்கீங்களா? ஆகா என்பார்கள், அடடா என்பார். நம்ம தளபதி படம், அதில் வடிவேலு அண்ணன் ஒரு சீனில் நெஞ்சிலேயே அடிச்சுப்பாப்புல, கவலைப்படாத பூபதி, நீ எப்படியாச்சும் ஒரு நாள் கலெக்டர் ஆயிடுவ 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 அப்படின்ட்டு. இப்போ கிட்டத்தட்ட நம்ம தவெக தொண்டர்கள் அத்தனை பேருமே வடிவேலு அண்ணன் பொசிஷன்லேயே நின்று நெஞ்சில் அடிச்சுக்கிறாங்களா. கவலைப்படாத தளபதி, நீ என்னைக்காச்சும் ஒரு நாள், சாரி இப்பயே நீ சிஎம் ஆயிடுவே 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 அப்படின்ட்டு. ஆனால் இதை கிளப்பி விட்டது என்னமோ தளபதி தான். அது கிளப்பி விட்டதை அவருக்கே உழப்பி விட்ட மாதிரி ஒரு ரிப்போர்ட்டு வந்து சேர்ந்துருச்சு அவர்கிட்ட. இந்த பாபா படத்தில் பட்டத்துக்காக மந்திரம் ஓதுவார்ல, அதே மாதிரியே ஓது ஒன்றை கொண்டாந்து தூக்கி தொட மேலேயே போட்டிருக்காங்க பாருங்க. அதை பார்த்தோன்னே தளபதி மூஞ்சி வெளிரி போயிருச்சான். பாவம் அடிச்சுக்கிட்டு அழுதுன அத்தனை பேரையும் பார்த்துவிட்டு, டேய் இன்னொரு வாட்டி நீ அழுதிய கொண்டுடுவேன், இது ஏதோ இலவு செய்தி மாதிரியே இருக்கு, தயவு செய்து இப்படிலாம் பண்ணாதே, போயிட்டு வேலையை பாருங்கடா லூசு பயல்களா அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ள நினச்சிக்கிறாப்புலன்னு வைங்களேன். நீங்கள் நினைக்கிறது எதுவும் இங்கே நடக்காது போலடா, நம்ம வீக்னஸ் வீணால போச்சுன்னு பாவம் உள்ளுக்குள்ளேயே புலம்பிக்கிட்டு இருக்காங்களா. அந்த ரிப்போர்ட்டை பார்த்துருவோமா? மதியம் நேரம் வணக்கம். இது மதியம் தர்பார், டா கூத்தடி கோப்பு. கிட்டத்தட்ட நம்ம ப்ரோக்ராமு தர்பாரு வால் நட்சத்திரம் மாதிரி ஆகிப்போச்சு. எப்போ வரும் எப்போ போகும்னு யாராலையும் சொல்ல முடிய மாட்டேங்குது. அப்படி யாராச்சும் எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா காத்திருக்க மாட்டீங்க. ஒரு வேளை காத்திருந்தீங்கன்னா மன்னிச்சிடுங்க. முடிஞ்ச வரைக்கும் ரெகுலராக போடுறதுக்கு ட்ரை பண்ணுவோம். இப்போ தலைவரோட, அந்த தவெக தலைவரோட அந்த சர்வே ரிப்போர்ட்டெல்லாம் அப்புறமா பேசுவான். அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்தை போட்டு இஞ்சி இடிக்கிற மாதிரி இடிச்சுக்கிட்டு இருக்காங்க. நல்லாவே குத்துறாங்க, சும்மா சொல்லக்கூடாது. அது நம்ம திரிசா மேட்ரு, சாரி திரிசா மேட்ருன்னு சொல்லக்கூடாது, கீர்த்தி சுரேஷ் மேட்ரு, எல்லாம் மேட்ரு மேட்ரு. கீர்த்தி சுரேஷோட கல்யாண மேட்ருக்கு திரிஷாவும் விஜயும் கூட போன மேட்ரு. அதாவது கூட போன மேட்ருனா ஒரே அந்த விமானத்தில் போன விஷயம். பல பேர் பல விதமாக பேசுகிறாங்க. ஆக்சுவலி இந்த மாதிரி பேசுகிறது ரொம்ப தப்பு. முதல்ல அதை முதல்ல நல்லா தெரிஞ்சுங்க. அதாவது ஒருத்தர் ஒருத்தர் கூட போனாங்க அப்படின்றதுக்காக அவங்கள கோத்து விட்டு அவங்கள பற்றி நம்ம என்னெல்லாம கண்ணு மூக்கு காது என்னென்ன வைக்கணுமோ எல்லாத்தையும் வச்சு பேசுகிறது அவ்வளவுக்கு நல்லா இல்லை. ஏன்னா அவங்கள பற்றி திரிஷாவை பற்றி பேசி நமக்கு ஒன்றும் ஆக போகிறது இல்லை. அதான் பேசி ஒன்றும் ஆக போகிறது இல்லை. ஆனால் விஜயை பற்றி பேசுறதுக்கு திரிஷா கூட வச்சு தான் பேசணுன்ற அவசியமும் கிடையாது. அது அவங்க ஃப்ரெண்ட்லியாக கூட போயிருக்கலாம். ஒருவேளை ஃப்ரெண்ட்லியாக இல்லை வேறு எதுவும் கமிட்மெண்ட் போயிருந்தாலும் அது நமக்கு தேவையில்லாத விஷயம், பர்சனல். அவங்க ஒரு கல்யாணத்துக்கு போயிருக்காங்க. பட் என்ன மேட்னா திரிஷா கூட போனதை பெருசாக பேசுகிறாங்க. அப்படி இந்த பக்கம் வாங்கடா, மழை வெள்ளத்தில் ஐயா கூப்பிட்டு என்ன பண்ணாரு ஞாபகம் இருக்கா? குழுக்கள் முறையில் தேர்ந்தெடுத்து ஒரு 300 பேருக்கு கொண்டு போய் வீட்டில் வர வச்சு கொடுத்தாரு. வரலாற்றுலேயே முதல் முறையாக, அதாவது பனையூரை தாண்டி வெளியில் பாதத்தை வைக்கிறது இல்லை அப்படி பாலிடிக்ஸுக்காக. அதுக்காக போனால் ஒன்று மாநாடு இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஏதாவது கல்யாணம், ஷூட்டிங்கு, போக்குவரத்து, வேற எதுக்காகவும் அந்த மண்ணை தாண்டி வெளியில் வர்றது இல்லைன்னு முடிவு பண்ணியிருக்காரு போல. அதை எடுத்து பேசலாம்ல. இங்கேருந்து அதான் சொல்லுவான் இல்லை, என் வீட்டு பிள்ளைக்கு 5 ரூபா பலூன் வாங்கி கொடுக்க வக்கில்ல, ஆட்டோக்காரிக்கு 500 ரூபாயா தனி விமானம் எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு தமிழ்நாட்டு மக்களை விட கீர்த்தி சுரேஷ் உங்களுக்கு முக்கியமாக போச்சா அப்படின்னு யாராச்சும் கேட்டிங்கன்னா கூட பரவாயில்ல. ஆனால் அப்படி யாரும் கேட்கக்கூடாது. ஏன்னா அவர் இன்னும் முழுசாக அந்த அரசியலுக்குள்ளேயே வரல. அவர் என்ன நினச்சிட்டாரு, நம்ம சொல்லுவாங்கல்ல, அதாவது இந்த கோடீஸ்வரர் நிகழ்ச்சி பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கேன். ஸ்ட்ரைட்டாக ஒரு 25வது கேள்வியோ 30வது கேள்வியோ, இந்த 30 கேள்வி, இந்த 30வது கேள்விக்கு பதில் சொன்னீங்கன்னா 1 கோடி ரூபா அப்படிமா இல்லை, அந்த மாதிரி அதுக்கு நீங்கள் ஸ்ட்ரைட்டாக நீங்கள் 30வது கேள்வியே கேட்டுருங்களேன், நான் அந்த 1 கோடி ரூபா வாங்கிட்டு போயிடுறேன், எதுக்கு 29 கேள்வியை கேட்டு டைம் பாஸ் பண்ணிட்டு அப்படித்தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ இத்தனை நாள் எங்களுக்குள்ளே இருந்தவங்க எல்லாம் ஒன்றுமே பண்ணலை, எதுவுமே செய்யலை, மாத்துறேன், அப்படியே நகர்த்துறேன், தொங்குறேன், உங்களுக்காக நான் தலைகீழாக தொங்குறேன் அப்படின்ற மாதிரி நிறைய பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு பின்னாடி ஒரு கூட்டம் இருக்கா இல்லையான்னு கேட்டால் இருக்கு. ஆக்சுவலி அந்த கூட்டத்தோட சைஸு தான் யாருக்கு இந்த இது வரைக்கும் சரியாக தெரியலை. இப்போ அவரே, அதாவது மாநாட்டுக்கு முன் மாநாட்டுக்கு பின், ஏன்னா எப்படியும் இந்த படத்தை முடிச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக தீவிர அரசியல் இறங்க போகிறாரு, ரோடு ரோடாக வர போகிறாரு, ஓட்டு கேட்க போகிறாரு, வேனில் ஏறி வெயில் அப்படியே அள்ளி தெளிக்க பிரச்சாரம் பண்ண போகிறாரு, நிறைய ப்ரெஸ் மீட்டு கொடுக்க போகிறாரு, எதிர்கட்சிகளை துண்டாட போகிறாரு, ஆளுங்கட்சி அப்படியே அரைக்க போகிறாரு. இந்த மாதிரி நிறைய அவங்களே சொல்லி நிறைய பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது அத்தனைக்கும் தமிழ்நாடு துணை நிற்கும். இன்னும் சொல்ல போனால் ஓரளவு படித்தவங்கள இவர் வந்து தமிழ்நாட்டோட ஆளுங்கட்சியாக வர முடியலனாலும் ஒரு எதிர்கட்சியாக வந்து உட்கார்ந்துருவார் இந்த எலெக்ஷனில் அப்படின்னு ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருக்காங்க வளர்ந்த சின்ன குழந்தையெல்லாம். அது எந்த ஒரு எதிர்கட்சியாக உள்ளே வர்றதுக்கு குறைஞ்சபட்சம் மினிமம் ஒரு 25% நமக்கு அந்த ஓட் பேங்கு அந்த இது வந்து நம்ம ஸ்டடி பண்ணி வச்சுக்கணும். இன்னும் இருக்கிற சூழ்நிலையில் அப்படி இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற ரெண்டே கட்சி, அதாவது ஒரு ஆளுங்கட்சியாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு, எதிர்கட்சியாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரெண்டுத்துக்குமே ரெண்டே ரெண்டு கட்சி தான் இருக்குது. ஒன்று அதிமுக, இன்னொன்று திமுக. ஒன்று இவங்க இல்லைன்னா அவங்க. இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு அதிமுக ஆளுங்கட்சியாக வர்றதுக்கான வாய்ப்புகள் அது வந்து ரொம்ப பட்டு போன மரத்தில் பூ பூக்கிற மாதிரி கிட்டத்தட்ட அப்படி தான் நிலைமை இருக்குது. திமுக ஓரளவு ஸ்ட்ராங்காக நிற்கிது, இப்போ ஸ்ட்ராங்காக நிற்கிது. அவங்க அப்போலேருந்து அதை நல்லா ஸ்ட்ராங் பண்ணிட்டு தான் வர்றாங்க. இதுக்கு இடையில உள்ளே பூந்து பாஜக உள்ளே வருது, நாதக உள்ளே வருது, தேமுதிக வருது, பாமக வருது. ஒரு கட்சியை வந்து எதிர்க்கிறதுக்காக ஊரு கூடி, அதாவது ஒன்று கூடி, யார் யார் கூட இல்லை யார் யாரெல்லாம் கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னு அடம் பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்களோ அத்தனை பேர் ஒன்றா சேர்ந்து தான் இப்போ இந்த 2026க்கு வரப்போகிறாங்க. அதில் எந்த மாற்று கருத்து கிடையாது. இதுக்கு இடையில தான் தளபதி உள்ளே வர்றார், தளபதி விஜய் உள்ளே வர்றார், தவெக தலைவர். அவர் உள்ள வந்து, அவர் உள்ள என்னைக்கு அரசியல் கட்சியை என்ட்ரி பண்ணாரோ அன்னைக்கே அடித்து வச்சுட்டாங்க பலகையை முன்னாடி மேசை மேலே வைக்கிறதுக்கு. விஜய் முதலமைச்சர் தமிழ்நாடு தலைவா எல்லாம் ரெடி, நீ போய் உட்கார வேண்டியதுதான் பாக்கி, அந்த ரேஞ்சுக்கு போயிட்டாங்க. அவருமே அந்த நம்பிக்கையில தான் இருந்தார். அப்படி இருக்கிறப்ப இந்த 6%, இந்த 6% வேற யாரும் கொண்டாந்து அவருக்காக கொடுக்கல, அவருக்காக அவரே ஆய்வு பண்ணி எடுத்துக்கிட்டு சுய பரிசோதனைம்பாங்கல்ல, சொந்தமாக நாம் எந்த அளவுக்கு ஒர்த்து அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அவர் பண்ணதில் தப்பே இல்லை. சர்வே எடுத்தவங்க மேலேயும் தப்பு இல்லை. இன்னும் சொல்ல போனால் சர்வே எடுத்தவங்க அவர் கூட இப்போ இருக்கிறவங்க மாதிரி ஆகா ஓவோன்னா எடுத்து கொடுக்கல. சொன்னாங்கல்ல, இந்த இப்போ அண்ணாமலை கூட சொன்னாப்புல 40ல் 20 MP நமக்கு கன்ஃபார்மு. அந்த மாதிரி எதுவும் நம்பிக்கையெல்லாம் அங்கே கொடுக்கல. கிரவுண்ட் ரியாலிட்டியை எடுத்து கொடுத்துருக்காங்க. முதல்ல அப்படி எடுக்க சொன்ன அவருக்கும் அவர் சொன்னபடி அப்படியே எடுத்து கொடுத்த அந்த சர்வே டீமுக்கும் பாராட்டுக்கள். ஏன்னா ஜென்ரலாக அரசியல் என்ன பண்ணுவாங்கன்னா ஒன்றுமே இல்லைன்னாலும் கூட 6 வந்து ஒரு 40 ஒரு 20, ஆனால் குறைஞ்சபட்சம் ஒரு 15% அந்த மாதிரி எதையாச்சும் கூட்டி அப்படியே அதை கவர் பண்ணுறது தானே. பொதுவாக இந்த மாதிரி ஜிம்மிக்ஸ்லாம் நிறைய இடத்துல பண்ணுவாங்கன்னு வைங்களேன். அவரும் அந்த மாதிரி பண்ண சொன்னாரா இல்லை ஜிம்மிக்ஸு பண்ணியே இந்த 6%ஆ அப்படின்ற கேள்வியெல்லாம் எல்லாருக்கும் இருக்குது. ஜிம்மிக்ஸு பண்ணியே 6% அப்புறம் என்னடா ஜிம்மிக்ஸ் அது அப்படிலாம் கேட்காதே. ஆனால் அந்த 6% கண்டிப்பாக வந்து ஓரளவுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன் அப்படின்னா அவங்க கொடுத்த அந்த சர்வே லிஸ்ட்டில் கிட்டத்தட்ட 40 வயசுக்கு மேலே ஒரு பயம் இல்லை. ஆக்சுவலி வேணும்னே அதை வந்து அவங்க தவிர்த்து இருக்காங்க. ட்ரை பண்ணியிருப்பாங்க. ட்ரை பண்ணால் இல்லைங்க ரொம்ப அசிங்கமாக இருக்கும், ஆனால் பரவாயில்ல எடுங்க, ஏ ரொம்ப கேவலமாக இருக்குங்க, எல்லாரும் சிரிப்பாங்க அப்படின்னோன்னா அதை கேட்டகிரியை தவிர்த்துட்டாங்க போல. அவருக்கு உண்டான சப்போர்ட்டுக்கு உண்டான ஆட்கள் அத்தனை பேரும் கிட்டத்தட்ட அவரை வந்து இன்னொரு சீமா மாதிரியே பார்க்கலாம். உண்மையில சீமானந்தனோட அதே கேட்டகரியில தான் அவரும் இருக்கிறாப்புல. மேக்சிமம் அவரோட அந்த ஓட் பேங்க் அப்படின்றது பாவம் ஓட்டு போட முடியாத அந்த வாலிப வயோதிகர்கள் தான். முடியலை அவங்களுக்கு ஓட்டு போடணுன்ற அந்த ஆசை இருக்குது. ஆனால் அவங்களுக்கு ஓட்டு போட முடியாத ஒரு சூழ்நிலையும் இருக்குது. முக்கால்வாசி பேர் ஸ்கூல் பயிலுவ, இது இல்லாமல் காலேஜ் படிக்கிற பயலுங்க. ஒரு 40 வயசுக்கு உள்ள ஓரளவு, அதாவது 35 to 40 ஓரளவு தெளிவாக இருக்க வேண்டிய அந்த வயசில் தெளிவில்லாமல் இருக்கிற சில பேர், இவ்வளவுதான். இப்போ கேட்பாங்க, ஏன்ப்பா இப்போ விஜய்க்கு வந்து அவ்வளோ தூரம் உங்களுக்கு ஏன் அவரை பார்த்தா அப்படியா தெரியுது, ஏன் அவரெல்லாம் அரசியல் வரக்கூடாதா, அவரை ஓட்டு போடுறவங்கள சும்மா அவங்க ஓட்டு போடுறவங்களுக்கு 3 கேட்டகரியை அழகாக பிரிக்கலாம். ஒன்று, அரசியல்னா என்னன்னு தெரியாதவங்க.
இன்னொன்று, அரசியல்னால என்னென்ன நடந்திருக்கு அப்படின்னு தெரியாதவங்க. மூணாவது, இன்னைக்கு இருக்கிறது அத்தனையும் இதுக்கு முன்னாடி நமக்கு ஏற்கனவே கிடச்சிக்கிட்டு இருந்துச்சுன்னு கனவுல உட்காந்துருக்கிறவங்க. வேற எதுவுமே கிடையாது. இந்த மூணு கேட்டகரி தான். இவர் வந்து எல்லாத்தையும் எவனும் உட்கார்ந்து நமக்கு இங்கே தூக்கி கொடுத்துடல. இன்னைக்கு நம்ம படிக்கிற படிப்பு, கிடைக்கிற இடஒதுக்கீடு, சலுகைகள், போக்குவரத்து, இது அத்தனையுமே போராடி ஒன்று இல்லை, சின்ன கம்பேரிசன் பண்ணுங்க. நார்த் அண்ட் சவுத்து, நார்த் அண்ட் சவுத்துன்னு கூட வெறுமையாக வேண்டாம், தமிழ்நாடு வர்சஸ் நார்த், அதை நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கனாலே இங்கே என்ன டெவலப்மெண்ட் இருக்குது, என்ன பண்ணியிருக்காங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இந்த டெவலப்மெண்ட் வர்றதுக்கு நார்த்தில் இருக்கிறவங்களாம் என்ன கஷ்டப்படுறாங்க அப்படின்றதெல்லாம் நீங்கள் ஒரு தடவை பாருங்கள். ரொம்பலாம் வேண்டாம், கூகுள் பண்ணி பார்த்தீங்கனாலே என்ன டெவலப்மெண்ட்டுன்னு தெரிஞ்சு போயிடும். ஒன்றும் இல்லை, இண்டிபெண்டன்ஸுக்கு முன்னாடி இந்தியாவிலேயே மிக அதாவது டெவலப்மெண்டல் ஸ்டேட்டாக இருந்தது குஜராத் தான், தெரியுமா? இன்னைக்கு அதோட நிலைமை எங்கே இருக்குன்றதை பாருங்கள். கல்வி அறிவுலையும் சரி, இந்த வேலைவாய்ப்பு, தொழில்நுட்பம், தொழிற்சாலை, இண்டஸ்ட்ரீஸ் என்ன வேணாலும் எடுத்துக்கங்க. இப்போ இதைத்தான் எடுத்துக்கிட்டு அவங்க மறுபடியும் ஐயா விஜய் வர்றதை பற்றி தப்பே இல்லை. உண்மையிலேயே இது வரைக்கும் ஆண்டவங்களோட விஜய் நல்லா ஆண்டார்னா இன்னைக்கு விஜயை பற்றி எதிர்த்து பேசுகிற, தப்பாக பேசுகிற, அவருக்கு வந்து என்ன தெரியும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கா இல்லையா? நம்மள மாதிரி ஆட்கள் நம்மளே நாளைக்கு அவரை புகழ்ந்து பேசுவோம், பரவாயில்லப்பா ஜெயிச்சிட்டார், எல்லாரும் பேசுகிற மாதிரி தான் பேசுவோம், பண்ணிட்டாரு, அவருக்கு ஒரு நல்ல வரவேற்பு இருக்குது, மக்கள் பயங்கர அமோக வரவேற்பு கொடுத்துருக்காங்க, பேசாமல் இருக்க போற. ஆனால் அது பண்ணுறதுக்கான சில பல அடிப்படை தகுதிகள்னு ஒன்று இருக்குல்ல. அதை சொல்லுவாங்க இல்லை, முயல் பிடிக்கிற வேட்டை டாக மூஞ்சியை பார்த்தா தெரியாதாம்பாங்க இல்லை, அதே மாதிரிதான் சேம். இந்த மகுடி ஊதுமா ஊதாதா? இந்த மகுடி ஊதுனா இந்த பாம்பு படையெடுத்து அதுக்கேற்றாப்புல ஆடுமா, இல்லை ஒட்டு மொத்தமாக மேலே ஏறி ஒரே போடா போடுமா அப்படின்றது தெரிஞ்சு போயிடும். ஊதுறதுல சத்தம் வரல, வெறும் காற்று தான் வருது. எந்தெந்த இடத்துல வெறும் ஸ்டேஜ் அரசியல் மட்டும் பண்ணிட்டு கிளம்பி போயிடலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவை யாரும் கொடுத்துருக்காங்களா? இல்லை, நீங்கள் இப்போ இருக்கிற அதே அந்த பொசிஷனை அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அழகா தூக்கி கொண்டே உங்களை சிஎம் சேர்ல உட்கார வச்சிருவாங்க அப்படின்னு யாராவது ஏதாவது சொல்லியிருக்காங்களா? அதுவும் தெரிய மாட்டேங்குது. விஜய்க்கு, தலைவர் விஜய்க்கு கேர்ள் ஃபேன்ஸு ரொம்ப ஜாஸ்தி, ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. அதிலெல்லாம் பொய்யெல்லாம் சொல்லக்கூடாது, போடலாம். அதெல்லாம் அந்த 6% ஓட்டு போடலாம். ஆனால் அந்த 6% ஓட்டை வாங்கி என்ன பண்ணுவீங்க? தலையெழுத்தை மாற்ற போறேன்றீங்கல்ல, இங்கே எல்லாம் தப்பாக இருக்குன்றீங்கல்ல. முதல்ல நீங்கள், அதாவது நீங்கள் அரசியல் மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறத தவிர்த்துட்டு முதல்ல அரசியல் இங்கே இருக்கிறது என்ன அரசியல் அப்படின்றது நீங்கள் முதல்ல ஃபுல்லாக ஃபீல் பண்ணுங்க. நாம் இவ்வளோ தூரம் எங்களுக்குள்ள இந்த பேரை வச்சு எங்களுக்குள்ள இருக்கிறோம் இல்லைங்களா, சம்பாரிச்சிருக்கோம் இல்லைங்களா, எங்கேருந்து வந்தது, எப்படி வந்தது, உங்களோட வளர்ச்சிக்கு இங்கே தமிழ்நாடு எந்த அளவுக்கு உதவி பண்ணியிருக்கு, உங்களோட வளர்ச்சிக்குன்னா உங்கள் இண்டஸ்ட்ரியோட வளர்ச்சிக்கு கம்பேரிட்டிவ்லி யோசிச்சு பாருங்களேன்.
எங்கேயும் ஒரு இண்டஸ்ட்ரி விடாமல் ஒவ்வொரு இண்டஸ்ட்ரியும் பார்த்து பார்த்து மேலே தூக்கி விட்டது தமிழ்நாடு. ஸோ இப்போ அதையெல்லாம் மாற்றத்துக்காக தான் நான் வந்திருக்கேன். 2026 மொத்தமாக முடிச்சிருவேன், இந்த பாட்ஷா படத்தில் வர்ற மாதிரியே முடிச்சிருவேன், 2026 மொத்தமாக முடிச்சிருவேன் அப்படின்ற மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்கேன். கடைசியில் அதே ரகுவரன் நிலமை வராமல் இருந்தால் சரி, அந்த படத்தில் வர்ற ரகுவரனோட நிலமை வராமல் இருந்தால் சரி, நல்லா அதெல்லாம் போராடல. அது நாங்கள் இறங்கி பார்க்க தானே உண்மையிலே எனக்கு ஆசையாக இருக்குது. ஐயா விஜய் மதுரையில் இறங்கி டங்ஸ்டனுக்காக போராடணும். ஐயா விஜய் களத்தில் இறங்கி ஒன்றும் இல்லை, இங்கே இப்போ அரசியல் பண்ணணும்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னு வைங்களேன், டைம் இருக்குது, 24 மணி நேரம் உங்களுக்கு பத்தாது. ஆனால் எதிர்கட்சின்னு சொல்லிட்டு இருக்க அவங்களே சில நேரங்களில் வந்து எதுவுமே பண்ணாமல் பேசாமல் தான் இருக்காங்க. பட் அதே நேரத்தில் நான் ஆட்சிக்கு வர போகிறேன், 26 நம்மளது தான், நம்ம கைக்குள்ளே தான் இருக்குது அப்படின்னு ஐயா நினச்சிட்டு இருக்காருன்னா அவர் இறங்கி எவ்வளோ வேகமாக போகணும். இந்த இடத்துல தான் கீர்த்தி சுரேஷ் கல்யாணம் அவ்வளோ முக்கியமா? எல்லாரும் அதைத்தான் கேட்குறாங்க, இதை பண்ண வேண்டியதானே. ஏ எங்கள் ஐயா பண்ண வேண்டிய நேரத்தில் அரசியல் பண்ணுவாரா தம்பி? அதெல்லாம் ரொம்ப தப்பு தம்பி. ஆரம்பிச்சாச்சு, செஞ்சாச்சு, செய்ய வேண்டியதுக்கு இங்கே எவ்வளவோ வேலை இருக்குது, எதையுமே செய்யாமல் சீர் எடுத்துகிட்டு போகிறாப்புல திரிஷா கூட சேர்ந்து கீர்த்தி சுரேஷுக்கு. இவ்வளவுதான், வேறு எதுவும் கிடையாது. அந்த 6% உண்மையிலே 6% இருக்கணும், நெசமாக அவங்க எடுத்துருக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம். இல்லைன்னா அது இன்னும் கொஞ்சம் ரொம்ப மோசமாக போயிடும். பார்ப்போம் ஐயாவோட அரசியல் வாழ்க்கை. கிட்டத்தட்ட அவர் அப்படி தான் கேட்டிருக்காரு, ஜோசியம் கேட்குற மாதிரி, ஐயா என்னுடைய அரசியல் வாழ்க்கை எப்படி இருக்கு ஐயா அப்படி தான் கேட்டிருக்காரு. நம்ம சொல்ல போடல, அந்த ஜோசியக்காரன் வேறு யாரும் இல்லை, ஓட்டு போட போகிற ஒவ்வொருத்தரும் தான் எப்படி போடுறாங்க அப்படின்றத பொறுத்து இருந்து பார்ப்போம். நன்றி.